விமான விஸ்தடி பண்ணுறது இன்றைக்கு தோட்டம் காணமும் தோட்டம் செய்யுது நீங்கள் பாருங்கள் இப்படி ஒரு கேள்வி வைக்கிறேன் உங்களுடைய இடம் தான் இது வைத்துக் கொள்ளுங்கள் எங்களுடைய இன்றைக்கு விவா மூவாயிரம் தஞ்சு உரைக்கிறோம் விடாத ஹாணி உங்களுடைய ரெண்டு வைத்துக் கொள்ளுங்கள் என்ன செய்வியில் இப்படி ஒரு கேள்வி வைக்கிறேன் உங்களுடைய இடம் தான் இது வைத்துக் கொள்ளுங்கள் எங்களுடைய இன்றைக்கு விவா மூவாயிரம் தஞ்சு உரைக்கிறோம் விடாத காணி உங்கள்கூட என்று வைத்துக் கொள்ளுங்கள் என்ன செய்வீர்கள் இந்த நாற்பது வருஷம் இடமும் இல்லை மக்கள் எங்கே குடியிருக்கிறது விமான விற்பனை பண்றது இன்றைக்கு தோட்டம் தானவன் தோட்டம் செய்யுது நீங்கள் பாருங்கள் குரும்ப சிட்டியிலிருந்து இப்படியே இந்த ரோட் வழியை வந்து மயிலாடு வீதியால் வராதி கேம்பு வரைக்கும் போய் பாருங்கள் நிலம சரிக்கும் இதை நீங்கள் அறிஞ்சாதான் இடம் விடுவிக்கப்படவும் நாங்கள் இருக்கிறோம் அபிவிருத்தி தேவை நீங்கள் தாரவருக்கு நன்றி ஆனால் அந்த இடம் விட்டால் தான் அதுக்குரிய குடும்பங்கள் மக்கள் அதில் வந்து இருந்தால் தான் அபிவிருத்தி செய்யலாம் அதை விடுகிறதுக்கு வழியை பாருங்க எ தயவு செய்து தயவு செய்து காலம் தாட்டாம விடுவிக்கிற முதல் செய்தோம் அதுதான் எங்களுக்கு தேவை எவ்வளவு கால இல்லை விடுவிப்பீங்களா எங்களுக்கு தயவு செய்து சொல்லி போட்டு போங்கோம் அதுதான் எங்களுக்கு தேவை அந்த விஷயத்தினால் அவருக்கு அவர் அமைச்சு அவருக்கு குழந்திருக்கோம் ஐயா அவர் உடனடியாக முடிவெடுக்கலாம் தானே அதுக்குரிய நடவடிக்கை தாங்க குழந்தை கதைகள்